சென்னை திருவொற்றியூரில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ பங்கேற்று ஆலோசனை வழங்கினார். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 12வது வார்டு திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் வட்டச் செயலாளர் சதீஷ்குமார் ஏற்பாட்டில் மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன் தலைமையில் கிழக்கு பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு முன்னிலையில் காலடிப்பேட்டையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் இணைந்து பணியாற்றி 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் கழக வேட்பாளரை வெற்றி பெற செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் அரசு அமைப்பதற்காக பாடுபட வேண்டுமென நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கி பின் கழக முன்னோடிகளுக்கு சால்வை அணிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட அவைத் தலைவர் குறிஞ்சி கணேசன், பகுதி அவைத்தலைவர் ஆசைத்தம்பி, பகுதி துணைச் செயலாளர் எம்.வி. குமார், மாவட்ட பிரதிநிதி வழக்கறிஞர் பாஸ்கரன் உள்பட மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.